ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான நண்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். கடல் நண்டு குழம்பு இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி சூப்பராக செய்ய போகிறோம். நானும் எங்கள் அக்காவும் தான் சேர்ந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எங்கள் அக்கா வந்துட்டு நண்டெல்லாம் உங்களுக்கு எப்படி சுத்தம் பண்ணணும்னு எங்கள் அக்கா இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி தரும்.
ஆமாம்.
அதுபடி நீங்கள் சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம செய்வோம் வாங்க. இந்த இந்த மண் சட்டி வந்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது. ஒரு டைம் தான் யூஸ் பண்ணேன். உள்ளர வந்துட்டு இங்க இருங்க காமிக்கிற பாருங்க, உங்களுக்கு தண்ணியோட இருக்கு, அப்படியே பேந்துக்கிட்டு வருது உள்ளர, ஏன்னு தெரியல.
அது என்ன தடவி வச்சுருக்கோமோ என்னவோ தெரியல Amala.
ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு கழுவுறப்பே அப்படி இருந்துருச்சு. இதுவும் அப்படிதான்.
ம்.
இன்னொன்று ரெண்டுமே அங்கே வாங்கினோம் நாங்கள். அதில் முன்னாடி வாங்கின பாத்திரம்லாம் இருந்தது, ஒரே கடையில் தான் வாங்கினது. இப்போ உள்ள ரெண்டு சட்டியும் வீணாயிடுச்சு. சரி, இது மாதிரி சுத்தம் பண்ணுறதுக்கு வச்சுக்கலான்னு அந்த மண் சட்டியை இப்போ எடுத்திருக்கோம்.
அலச இதை வச்சுங்க.
சரி, சுத்தம் பண்ணிட்டு வரேன். நான் வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணுறேன்.
கொண்டா.
இப்படி உங்கள் அக்காவை மாட்டி விட்டா பற்றிய சைஸா சுத்தம்
கட் பண்ணு.
ஆமாம்,
பண்ணுறதுக்கு?
ஏ, இது ஈஸி தான் கூட
சுத்தம் பண்ணுறது
ம் ஏப்பா ஈஸியாக பண்ண வேண்டியதானே?
வேண்டியதான். ம் ஆ
ஈஸி தான் தம்பி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃப் பண்ணிட்டீங்களா?
சொல்லு
ஆ ஆஃப் பண்ணிட்டேன். சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள்.
சொல்லு.
இந்த இதில் உள்ள கூட்டில் உள்ளதெல்லாம் எடுத்துடவா?
ஆ அதெல்லாம் எடுத்துறேன். அப்போ அதெல்லாம் எடுத்துருவாங்க தான். ஏன் அங்கே கிழத்தூர்லேருந்து போர்டே போடுவாங்க.
நாங்கள் தான் போட்டோம், நீ எது சொல்வீங்கன்னு தான் நான் கேட்டேன்.
போடா, போடுறதா இருந்தா போடு.
ரொம்ப இல்லை, நல்ல கூடாலாம்
சின்ன
போடு, நல்லா
இல்லை.
ஆ நல்ல கூட இருந்தா போடு.
கூட இருந்தால் போடுங்க.
அதெல்லாம்
கிழத்தூர்ல போடுவாங்க. ஆனால் நம்ம வீட்ல எல்லாம் போட்டது இல்லை, நம்ம ஆர்ச்சில்.
ம் கோட்டூரில் போட்டு என் மாமியார் போடுறாங்கம்னு அதுதான் சரி.
ஆ அப்போ உள்ளவங்க போடணும். அந்த நாட்டு நண்டில் போடுற மாதிரி இதுலேயும் போய் போடுறது போல். கொழுப்பு நிறைய இருந்தால் மட்டும் சரி.
ம் இருந்தால்
நல்ல நிறைய இருந்ததுன்னா வையி, நல்லா இல்லைன்னா தூக்கி போட்டுரு.
இப்போ உங்களுக்கு என்ன வேலை?
நம்ம இந்த இடம்லாம் சுத்தம் பண்ணி ரெடியாக தான் இருக்குது. படுதா விரித்து போட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணுவோம். கம்மங்கூழ் காய்ச்சி வச்சுருக்கேன், அதை குடிச்சிட்டு செய்வோமான்னு பார்க்குறேன்.
இல்லை இல்லை, வெட்டிட்டு குடிச்சிக்கலாம். குழம்பு தாளித்து விட்டு அப்புறம் குடிச்சிக்கலாம்.
ம் சரி வாங்க கட் பண்ணுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் ரெடி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். ஆ எது அதெல்லாம் உடச்சி ரெண்டு ரெண்டாக போடு.
இதெல்லாம் போடுவா தானே? இதெல்லாம் போடுவா தானே?
ஆ போடு போடு.
அந்த காலை எடுத்துருங்க.
இதை
அதுலேயே அந்த இந்த கால் ஆ அது வரைக்கும்.
இது வர எடுத்து ஒட்டாஞ்சிரணும்னு சொல்கிறீங்க.
ஆ அது வரைக்கும். ஆ ஆ
நீ அதுக்கு ஏன் தனியாக புடாத, திருப்பாத.
ம்
இந்த இது இப்படியே இதில் இருக்கட்டும்.
ஆ இதை மட்டும் போட்டு விட்ருங்க.
இதை மட்டும் ஒடிச்சு விட்டுடு.
கட் பண்ணிடு.
ஆ ஒடிச்சு விட்டுரு.
ஆ ஓகே.
இங்கே பேக்ரவுண்ட் வாமா,
பேக்ரவுண்டு எல்லா ரவுண்டும் நல்லா தான் இருக்கு.
கஷ்டமாக தான் தம்பி இருக்குது. நானும் ஈஸின்னு சொல்லிட்டேன், ஈஸின்னு சொல்லிட்டேன்.
அழுத்தமாக இருக்கு. ம் ஆஹா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நல்லா அழுத்த க அழுத்தமாக இருக்கும்.
கஷ்டம்தான், கழுத்தமாக இருக்குது. இந்த இருக்குல்ல பார்த்தியாமலு, இது சில பேர் என்ன பண்ணுறாங்க, இதை எடுத்து தனியாக குழம்புல போட்டுடுறாங்க.
ம் ம் ம்
சில பேர் இதில் வேறு என்ன இருக்குது அப்படின்ட்டு
அப்படியே கிட்ட விடுங்க.
ம்
அது ஆ.
குழம்புல போட மாட்டாங்க.
இல்லை, எது கொ- குடல் எது?
ம் ம் இந்த இருக்குல்ல,
இந்த இருக்கு வருமா, இந்த இந்த இருக்குல்ல, இதை தான் எடுக்கணுமே.
ம்
இதை எடுத்துட்டு இந்த இதை எடுத்து கட் பண்ண இதை தூக்கி போட வேண்டியதுதான். வேறு ஒன்றும் அப்படியே முழுசாக போட வேண்டியதுதான்.
ம் ம் குடல் அதுதான் குடல்னு நினைக்கிறேன் நான்.
இது அவ்வளோ. இது இதை
அது ம்
அது அப்புறம் குழம்புல எப்படி போடுறாங்க?
அதை எடுத்துடணுங்க. அது அதில் சும்மா வெறும் கூடு மட்டும் தாங்க போடுவாங்க.
வெறும் கூட்டை போட்டு என்ன பண்ணுறது அதில்?
அது அதை எடுங்க பார்ப்போம், உள்ள எடுங்க பார்ப்போம். அது என்னது?
கூட சாப்பிட்டு பார்க்கணும்.
அதுதான் குடல்.
ஆ இதான் குடல். ஆமாம்ல, அதனால தான்
ம் இந்த இருக்கு பாருக்க கொழுப்பு, இதாங்க கொழுப்பு, இது குடல்.
அதுதான் போடும்.
இந்த இருக்குது.
நான் என்ன சொல்கிறேன், இதே வேண்டாங்கிறேன்.
ம் ம் இதெல்லாம் இதான்
ஃபுல்லாக எடுத்துருங்க, அதை ஃபுல்லாக எடுங்க.
எடுத்து தான் செக் பண்ணுவேன்.
ம்
இப்போ புடுங்க முடியுமா? அழுத்தமாக இருக்குது.
பார்த்து கை. ம் அந்த மேலே உள்ளது தான்
அதான் குடல், அதான் குடல் இந்த வருது பாரு.
இதுதான்.
இதுதான் குடல், இதுதான் கொழுப்பு, இதெல்லாம்.
ம் கரெக்டு.
ம்
ம்
இதை எடுத்து தான் போடுறாங்க தனியாக.
ம்
இதை சில பேர் அப்படியே குழம்புல போட்டுடுறாங்க.
போடுங்க போடுங்க, எல்லாத்தையும் சாப்பிட்லாம் தான் போடுங்க.
சாப்பிட்லாம் தான். அப்புறம் நானூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கோம்ல,
நானூறு சரி, நான் நானூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கோம்ல.
நானூறுரூவா நானூறுரூவான்னு நானூறு வாட்டி சொல்லிடுவீங்க இருக்க.
இல்லை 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 நானூறுரூவா கொடுத்துருக்கோம், ஏன் குடல்லாம் எடுத்துக்கிட்டு குழம்புல
ஆ
எடுத்துக்கிட்டு அப்படியே போட்டு சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
போட்டுருவோமா? ஆமாம்.
நானூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கப்ப அதெல்லாம் எடுத்து
எங்கள் அக்கா தம்பி நானூறுரூவாயா அப்படின்னு ஷாக்
ம்
ஆமாங்கிற நானூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கப்ப ஏன் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு?
ஆகிட்டு எங்கள் அக்கா. எங்கள் ஊரில் கடல் நண்டு வந்து கிலோ நானூறுரூபா.
இப்போயே நாற்பது வாட்டி சொல்லிட்டீங்க.
சரி வேணாங்கிற வரைக்கும் அக்கா சொல்லுவான்.
ஆமாம் சொல்லுவேன்.
உங்கள் ஊர்ல எல்லாம் நண்டு கிலோ எவ்வளோன்னு சொல்லுங்க கமெண்ட்ஸில்.
ஐநூறுரூவால இருந்துச்சு, ஆறுநூறுவால இருந்துச்சு
என்னது?
ஓ நண்டு
நண்டு.
ஆமாம் ஆமாம், கொரோனா டயத்தில் நிறையா இல்லை தம்பி. எப்போயோ ஒரு இப்போ வந்துச்சா?
எப்போங்க? ஆ
நல்லா பெருசாக இருக்கிறது ஒரு ரேட்டுக்கா, கொஞ்சம் சின்ன சின்ன.
இல்லை, இதுலயே இது இருக்குல்ல, வெரைட்டிஸ் இருக்குல்ல நிறைய.
ம் ம்
சம்பா நண்டும்பாங்க.
இது பெரிய கால் ஒன்று, பெரிய கால் ஒன்று இருக்கும்ல.
பெரிய கால். ஆமாம்.
ம்
பெரிய காலாக உள்ளதெல்லாம் ஒரு ரேட்டு.
ம்
ஒரு ரேட்டு. ம்
அதுலேயும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்கு.
அப்புறம் இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குது, இது என்ன
அது வந்து முட்டை.
முட்டையா? அது
சித்தப்பாவுக்கு எல்லாம் தெரியுது. எப்படி தெரியும்?
வேலை பார்த்தாங்களா அங்கே தெரியாதா
எங்கே வேலை பார்த்தாங்க?
ம்
மார்க்கெட்டில்?
மார்க்கெட்டில் வேலை பார்த்தீங்களா?
ஆமாம், இவங்க வந்து மீன் சுத்தம் பண்ணாங்க, நான் மீன் விற்றேன்.
மழை தூரம் போலே, ரெண்டு நாளாக மழை வேறு இப்படி பண்ணிட்டு இருக்கு. அம்மா அப்பா கல்ல இருக்கலாம் இன்னைக்கும்.
ம் லோன் வாங்குறதுக்காக நிற்கிது.
ம் எங்கள் அம்மா எங்கள் அம்மா அன்னைக்கு தானே சொல்லிட்டு இருந்தோம் லோன் லோன் எழுதி விடுதுன்னு.
லோனு
இன்னைக்கு எங்கள் அம்மா லோன் வாங்க திரு திரும்பி போயிட்டு இருக்கு.
ம் ஆ
ஐம்பதாயிரமா லோனு. ஜாலிதான்.
அப்பா.
கட்டிங் உண்டா? கட்டிங் உண்டா?
சரி போமா, விருந்தாடி போயிடுவோமா? அரைச்சி போவோம் வாங்க.
அதான் கட்டிங் உண்டான்னு கேட்டேன். கட்டிங்கன்னா எவ்வளோ? பாதி பாதி.
பாதி எவ்வளோ நமக்கு? நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஐயாயிரம் கொடுத்தா போதுங்கிறேன்.
ஆமாம், நம்மளுக்கு கூட கொடுப்பாங்க.
ஐயாயிரம் தரட்டும், வாங்க போவோம். ஐயாயிரம் வேணாமா, போயிட்டு ஒரு நாளைக்கு தங்குவோம். நல்லா மட்டன் மீன் நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு.
ம் நீ சாப்பிட்றதுல இரு.
அவருக்கு அவருக்கு என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
ஒரு கட்டிங் வாங்கிட்டு வந்தாலும் பரவாயில்ல.
கட்டிங் கட்டிங்னு சொல்லாதீங்க. வீடியோவில் பார்க்குறவங்க உங்களை சரக்கு கட்டிங்கன்னு நினச்சிட வராங்க.
கட்டிங்னா அந்த கட்டிங் இல்லை,
அவங்க வந்து லோன் வாங்கின அமௌண்ட்டில் காவாசி கேட்குறீங்க.
பாதி
எங்கள் அம்மா எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு
பாதி.
அது நான்லாம் எதுக்கு இருக்கேன்? நீங்கள் பாதி வாங்கிட்டா
ஆமாங்க. அப்புறம் என்ன என்ன பண்ணுறதுலே கஷ்டப்பட்டு கட்ட போகிறேன். ஆனால் எங்கள் அப்பா தான் இதில் பாவம் தருமா. லோனை எடுத்து அப்படியே எங்கள் அம்மா வந்துட்டு எங்கள் அண்ணங்கிட்ட இது மாதிரி ஏதாவது நகை கட்டிடும். ஆனால் கஷ்டப்பட்டு கட்டுற சம்பாதிச்சு கொடுக்குறது எங்கள் அப்பா. ஆனால் எங்கள் அப்பா கண்ணில் காமிக்கிறதே இல்லை லோன் எடுத்ததில். பாவப்பட்ட சின்ன ஜீவன் எங்கள் அப்பா தான்.
சரி இப்போ டக்குனு போய் பூண்டு ஊறி போ.
போகிறேன்.
சரி உரிச்சிட்டு வந்துடுறீங்களா?
போங்க
நாங்கள் போய் வெங்காயம் தக்காளி விட்டுறோம்.
போங்க தம்பி. இதெல்லாம் நான் வந்து இதை மட்டும் எடுத்துட்றேன். இது நல்லா இல்லை பாருங்க, இது வேணாம்.
ம் ம் அது வேண்டாம், தூக்கி போட்டுருங்க. ம் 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 நல்லா தெளிவாக உட்காந்து போட்டுங்க.
தெரியுதா? ஆ இது ரெண்டும் நல்லா இருக்குல்ல? ஒன்று ஒன்று அழுத்தமாக இருக்குது தம்பி, ஒன்று வந்து லேசாக.
ம்
ம் இதுவும் ஒன்றும் இல்லை தம்பி, வேஸ்ட்டு.
ம்
அதை மாதிரி சொல்லக்கூடாது, தப்பு.
ம் ஏன்னா நல்லா சேஃபாக தெரிஞ்சா நீ கொஞ்சம் கருப்பாக தருவேன். கேளு அவன் கேளு அவன்.
அது வெயில், நீ கதை விட்டாங்க வெயில் அங்கே வீட்டில் வந்து வச்ச இடம் அப்படிதான் தெரியும்.
வெயிலில் போய் நின்னா சேஃபாயிடுவோம். ஆ சொல்லு, நீ சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்கணும். கேட்டேன் என்னக்கா அந்த ஒரு நாள் ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தா நல்லா சேஃபாக இருக்கேன்னு கேட்டா, வெயிலில் உட்காந்து எடுத்தாச்சா அதான் சேஃபாக தரேன், நீ வெயிலில் உட்காந்து போய் நல்லா சேஃபாக தருவேங்குது.
ம்
அதுதான் உண்மை. ஃப்ரண்ட்டு பேக் கேமரா எடுத்தா எப்படி இருக்கும்? நீ திருப்பி உன் செல்லை வச்சு பாரு, ஏன் செல்லே வச்சு நீ பாரு. வெயிலில் உட்காந்தாங்க நடு ரோட்டில் போய் உட்காந்து.
நடு ரோட்டில் தேவை பாரு, நடு ரோட்டில் போய் வெயிலில் உட்காந்துக்கிட்டு.
அப்புறம் இங்கே வீட்டுக்குள்ளே வெயில் வராது, அங்கன்னா கரெக்டாக வரும்.
அது என்ன இந்த புண்ணுக்கு போடுற மருந்தை போட்டுட்டு தீ தீ இல்லை தீ புண்ணுக்கு போடுவாங்கல்ல, தீ
நான்
ஏன்டா நீ வேற ஏன்டா நீ வேற கம்முன்னு இருற.
காயத்துக்கு. அது என்ன பெட் பெட்னோஸ் பெட்டோனாஸ் பெட்னா பெட்னோ வாட்டர் பெட்னோ வாட்டர்
இந்த ஏன்
பெட்னா வாட்டு தான், பெட்னா வாட்டு.
ஏன் அப்படி மட்டும் என்ன இது பண்றீங்க?
ஆ
நான் என்ன அப்படி கருப்பாவாக்கா இருக்கிறேன்?
அதுல எஸ்
இல்லை இல்லை நீ இந்த ஒன்றா ஒரு வா ஒன்று ஒரு வாரம் நீ என்ன கிரீம் போடாமல் இருந்து பாரு, அடுத்தது பக்கத்தில் போன இல்லை என்ன
நான் பெயிண்ட் அடிச்சுக்கிறேன்னு சொல்லுதாக்கா. அதுல எஸ் என்ன இருக்கான் தம்பி? நான் இப்ப எதை என்ன வந்து மீடியா முன்னாடியே நான் ரொம்ப கேவலப்படுத்துறீங்க.
மீடியா முன்னாடி கேவலப்படுத்துறீங்க. நீங்க என்ன
கேமரா முன்னாடி
வழக்கு தொடர்ந்துருவேன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டுருவேன். என்னைய பத்தி வந்து இப்படியெல்லாம் பேச நீ தாலி நீ அவ திருவிட்டல.
கேஸ் கொடுக்க நான் எனக்கு செட் ஆகுதுங்க. நீங்க
ஏன் ஏன் செட் ஆகாது?
நீனே போட்டு தாலி போ, நான் திருவுறேன்.
அதுக்கு இந்த அது அதுக்கு வந்து பாத்திரம் விளக்குறது, அடுப்புல நிக்கிறது, அது செட் ஆகாது.
ஏன்னா எல்லாம் தருவானி அப்படி நின்று தாலி. இல்ல இல்ல நான் தர்றேனே.
ஏச்சும் பாத்திரம் கழுவுறது எனக்கு பிடிக்காதா?
எல்லாம் இதே இடத்துல இருக்கு. நீ அப்படியே தாளிக்க வேண்டியதான். வெங்காயத்தை அரிஞ்சுன்னு வச்சுக்க. இப்ப சட்டி தூக்கி கூடாத, வெங்காயத்தை அரிஞ்சிடுறேன். நேத்து அதுதான் பிடிக்குமே.
சரி, பாத்திரம் விளக்குறது பிடிக்காதா?
உனக்கு பிடிக்காதுன்னு சொல்றேன்.
உனக்கு பிடிக்கும், இவனுக்கு பிடிக்கும் தான்.
உனக்கு பிடிக்காதான்.
ஐயோ பாத்து
பாத்திரம் விளக்குறது தான் பிடிக்குமாமா. ஆமா, நீ வேற மாத்தி சொல்ற.
ம் ம்
சோறா அடுப்பு வேலை தான் பிடிக்காது மேடத்துக்கு.
அடுப்பு இல்லைன்னா வாட்டார் போனால் பண்ணுவேன். இங்கே தான் செட் ஆகாது.
அப்படி சொல்லாத. நைட்டி கட்டியிருந்தா எல்லா வேலையும் பார்ப்பேன். சேரீ கட்டியிருந்தா எந்த வேலையும் பார்க்க மாட்டேன், அழுக்காயிரும்.
சரி கட்டி இருந்தா பப்பா
லைட் பஃப்பு
ஆ
எங்கண்ணே ஓஹோ, அந்த வித்தியாசமே நல்லா இருக்குக்கா.
இங்கே பாரு, லேஸ் பஃப்பு. அந்த அந்த காலத்துல அப்படித்தானே வச்சிருக்கோம்.
சுகன்யா மாடல் இதுக்கு லைட்டாக தான் இருக்கும்.
இது என்ன மாடல்?
சுகன்யா தம்பி, சுகன்யா மாடலா?
சுகன்யா மாடலா?
ஜோதி.
சரி, என்ன என்ன வீடியோ எடுக்க சொன்னீங்களே, போட்டு ஓட்டுறதுக்கு வர சொன்னீங்களே.
இல்லக்கா, இல்ல வயசு சுகன்யா மாடல் எனக்கு தெரியாது.
ம்
இது பப்பு வச்சு
சுகன்யா நடிகை சுகன்யா அந்த பையன் நிறைய படத்துல அப்படி தானே வச்சிருப்பேன்.
அப்படியா?
சின்ன கவுண்டர் அது என்ன படம்? விஜயகாந்த் படம்.
ம், சரி சரி.
நல்லா இருக்குக்கா. நான் வர்றேன்ல உங்களை போட
இது கொஞ்சம் ரொம்ப பெரியதா இல்லாம குட்டியா இருக்கு.
குட்டியா நான் வர்றேன், வந்து பார்க்கணும்.
என்ன கொக்கு கொக்கு கைன்னு அது ஏதோ ஒரு பேர் இருக்கு. கொக்கு பப்பு
இது அந்த முன்னாடியெல்லாம் உள்ள
இவங்க காம்பவுண்ட்ல ஒருத்தவங்க ட்ரெஸ் எல்லாம் சேல்ஸ் பண்றாங்களா, அந்த இதெல்லாம் எடுத்திருக்கு.
காவியா பாப்பா சேல்ஸ் பண்றாங்க.
போய் பார்க்கணும். நானும் பார்த்து ஒரு நாலஞ்சு
மதுரை பொண்ணு.
இன்னும் உனக்கு ஒன்றும் வரல, நான் வந்திருக்கணும்.
புடவை ஆ, நான்
சரி.
நான் சொல்லிட்டேம்மா,
கூப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க மேடம்.
ம்
சொல்லிட்டேன்.
நான் தான் போகலை.
ம்
சரி, பட்ஜெட்டு ப்ராப்ளமாக இருக்கு,
நான் நேர்ல வந்து எடுத்துக்கிறேன்.
சரி, எதுக்கு சும்மா எதுக்கு பயிர் வச்சுட்டு இருக்கிறப்போ?
அடுப்பு பிடிக்கட்டும்.
நெருப்பு உண்டாக்குறோம்.
உண்டாக்குறோம். இது போதும், ஒரு முள்ளு போதும்.
போதுமா உண்டு? அரைச்சிட்டு வந்துடவா?
ஆ, இது கூட வந்துட்டு மிளகு ஜீரகம் எல்லாத்தையும் காமிச்சிட்டு அரைச்சிட்டு வா.
ஆ,
இந்தா பத்து சட்டியை போட்டு விட்ருக்கா அடுப்புல.
இதை எடுத்துட்டு போயிடா உள்ள.
ம், எடுத்துட்டு போ.
இந்த இதை வச்சுக்கோ உள்ள.
அடுப்புள்ள வச்சுக்கத்தா.
இதெல்லாம் எரியாதுக்கா புகையும்.
எங்க தேங்காய் பால் அரைக்கலாம், அது உட்காந்துட்டு வதக்கட்டும். அக்கா மகேஷ் அக்கா, நீ இந்த எண்ணெய் பட்டை வகை அந்த சோம்பெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன். எல்லாம் பக்கத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து தாளிங்க. நான் அரிஞ்சு கொடுக்குறேன்.
இந்த வரவை அருவா வச்சுதான் ரெண்டா வெட்டி போட்டாயனா.
அன்னைக்கு அப்படிதான் வெட்டுனாவ.
ஏமலு, நம்ம கம்பெனிக்காக அரும்பாடு படுறாங்களே.
ஐயோ, ஒரே இதுதான் உடைஞ்சு.
ஆ
ஏன்டி நீ வேற. இதுல சில காட்டுக்கருவையில வந்து பட்டை கொஞ்சம் தான் நல்லா அழு பெருசா இருக்கும்ல, இதுல நைஸா இருக்கு. இந்த
நல்லா எரிஞ்சிட்டு இருந்துச்சு, நூற்று விட்டு அதில் குறைச்சி.
ம் ஏங்க நேற்று டக்குன்னு பத்திருச்சுல, நான் அவசர அவசரமா வெட்டி கொடுத்துட்டு கிடந்தேன்.
நேற்று ஈஸியா ஆயிட்டு பத்த வைக்க.
இல்ல இல்ல நெருப்பு நிறைய தான் இருக்கு. ஊதுனா எரியும் தான்.
ஏங்க
ம்
ஊதுனா
போயிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு தக்காளி எடுத்துட்டு வாங்களேன்.
இந்தா.
இதான் ஆகாதடிமா.
ம்
ஆகாதடி. ஏய் ஆகாது, நான் ஒரு தடவை விறகடுப்புல செஞ்சிருக்கேன். நான் செய்யல, இவங்க அத்தை செஞ்சு நான் பார்த்தேன்.
எங்கடி எண்ணெய் ஊத்த
ஊத்து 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 ஊத்து.
குட்டியா.
அப்படியே வையே.
சாயண்டி.
நான் என்ன புதுசாக பண்ணுற மாதிரி பண்ணுறாரு.
ஆ இந்த பாட்டில்
பார்க்கலாம்.
வித்தியாசம் வித்தியாசமாக கொடுத்தேன். போதுமா?
ம்
அதெல்லாம் பாக்கெட்டோட ஊத்துறது.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்க வந்து சோம்பு கருவேப்பிலை சேர்த்துப்போம். தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க. ஆ அங்கே எடுத்துக்க வெங்காயம் அதெல்லாம் போதும் போதும்.
நாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ல, அவ நாலு பேர் சமைக்கணும்.
நாற்பத்தி ஐம்பது தடவை சொல்லியாச்சு.
சொல்லிடுவேன், சாப்பிட்டு செரிமானம் வர வர சொல்லிடுவேன்.
இந்தா எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நண்டு தான் இருக்கு, தண்ணி தான் இருக்கு, கல்லுப்பு தான் இருக்கு, மசாலா தான் இருக்கு.
ம்
வேலை முடிஞ்சதுல நான் போய் அங்கே வேலையை பார்க்குறேன்.
எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு போகிறதுக்கு நாங்கள்
கொழுப்பும் தான் இருக்கு. அதில் போட வேண்டியது.
அது என்ன, அது லாஸ்ட்டாக போடும்.
ம்
அடுத்தது மீனை திறந்து கூட மகேஷ்கிட்ட அதை சுத்த க்ளீன் பண்ணணும்.
எந்த மீன்
புது
எப்போ மே ஏன் மேலெல்லாம் ஒரே கழுத்தடிக்கிறதுக்கு.
போட்டு விடு. இந்த மாதிரி அடுத்தறியணும். அந்த அது என்ன அரிசியெல்லாம் வறுப்பாங்க. நன்றி.
ம்
கருப்பு அரிசி, அதுக்கு பேர் என்ன?
கவுனி அரிசியா?
கருப்பு
கவுனி, கருப்பு கவுனி.
கருப்பு கவுனி போட்டுமாக்கா?
ம், போட்டு விடு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டேன்.
போடுவோம், இனிமே தானே போடணும்.
இந்த ஃபஸ்ட்டே போட்டு
தக்காளி போடுறது மட்டும் போடணும்.
நான் அப்படி மறந்துட்டேன் போல இருக்குன்னு. நான் யாருன்னு சொல்லி யார்
யார் மறந்தது ரெண்டு பேரில்?
நான் தான்
கையில் வச்சிருந்தது?
ம்
நான் தான்
உப்பை போடு சார்.
எல்லாம் தலைங்கீழாக செஞ்சுட்டு இருக்கிறீங்க சமையலை.
ஏம்மா கீரை
இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு போட்டாச்சு.
கிண்டுக்கா.
தக்காளி வதங்கிறது போட மாட்டாங்க, வெங்காயம் வதக்கிறதுக்கு தான் போடுவாங்க உப்பு.
ஆ சரி, உங்களுக்கு தெரிஞ்சா சரிதான். போட்டு விடு.
வதங்கட்டும் தக்காளி போட்டு விடு.
இன்னும் என்ன சேர்த்து விடு.
சொல்ல வேண்டியது இல்லை.
சொல்லுதான்.
தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தண்ணி அடிக்குது.
எல்லாமே வீட்டில் அரைச்சதுதான்.
ஆமாம்
அதை சொல்லு, வீட்டில் அரைச்ச குழம்பு மட்டும் சொன்னோன்னா.
வீட்டில் இருக்கிற என் பேரை மென்ஷன் பண்ணணும்.
ம்
ஆமாம்மா ஆமாக்கா மறந்துட்டேன்.
மறந்துட்டேன்.
மண்ணை மாமி மசாலா எல்லாமே கலந்தாச்சு.
குழம்பு வச்சா
நண்டு கிரே நண்டு கிரேவிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதி வந்துட்டு. மிளகு, பூண்டு, தேங்காய் எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ சேர்த்துக்கலாம் நண்டு கூட.
மகேஷ் இப்போ புதுசாக குழம்பு வைக்கிற மாதிரி எல்லாம் கேட்குது.
நான் அப்படியே கொட்டுறதுக்கு தாங்க கேட்டேன், விளக்கமாக சொல்லணுமான்ட்டு.
விளக்கமாக சொல்லணும்னு.
ம்
அவங்க சேனல் வச்சிருக்காங்களா, நீ சேனல் வச்சிருக்கியா?
அதுக்கு சொல்லலாமா?
ம், அவங்கள்ட்ட போய் நீ ஐடியா கேட்குற?
ஆஹா,
ம்
அப்பா
நான் அந்த தே ஏன் எங்கள் அக்கா அதுக்கு சொல்லலை, அந்த பூண்டு இதெல்லாம் சேர்த்தெல்லாம் சொல்லணுமா, சும்மா தேங்காய் சேர்த்துக்கலாம்னு சொல்லணுமா
ம் ம்
அதானே அவங்க கேட்குறதும் கேள்விக்கு நல்ல கொஸ்டின் தானுங்க.
கேட்டேன். ம்
ம், இந்த வாரம் தங்கச்சி, இந்த வாரம் நண்டு கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிக்கலாம். ஓகேவா? வேற எதுவும் சொல்லணுமா?
சொல்லுங்க.
சொல்லுக்கா.
நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்கிக்கலாம்.
ரெடி ஆகிட்டு வந்து வந்துடுச்சு, வந்து வந்துடுச்சு.
ம், ரெடி ஆயிட்டு வெந்து வந்துருச்சு. டேரக்டர் எனக்கு சொல்லி தந்துக்கிட்டு இருக்காங்க, சொல்லி கொடுக்குறாங்க.
சரி, இறக்கிறேன் இறக்கிறேன்.
இதெல்லாம் எடுத்து போயிடலாம்ல.
இந்தாக்கா இதை வச்சுக்கோங்க.
பானை அதில் பால் காய்ச்சது. பானை பானை பால் காய்ச்சி
எது
இது ஹெவி சூடு இல்லை தம்பி,
அப்படியே
சூடு இல்லாதான்.
சூப்பராக இருக்கு. ஐயோ போய்
சிறப்பாக
நண்டு குழம்பு, நண்டு கிரேவின்னு சொல்லி கடைசியில் நண்டு கிரேவியாக தான் வந்திருக்கு.
நாங்களாம் என்ன தம்பி சொன்னோம்?
நான் நண்டு குழம்புன்னு
ம், நண்டு குழம்பு மாதிரி யாரும் வைக்க மாட்டாங்க, செமி கிரேவியாக தான் வைப்பாங்க எல்லாம்.
நாங்கள் நாங்கள் கிரேவின்னு தான் சொன்னோம்.
அது
நான் ஒரு தடவை வந்து கிரேவின்னு சொல்லுவேன், ஒரு தடவை வந்து குழம்புன்னு சொல்லுவேன்.
குழம்புன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இது வந்து கிரேவி தான்.
ஒரு டைம் வந்து நண்டு ரசம் இது. ம், நண்டு ரசம் சொன்னியா இல்லையா?
நல்லா இருக்கு.
ஒரு டைம் நம்ம நண்டு ரசம் வச்சோம்னா நம்மளு
ம், சூப்பராக இருந்தது. இங்கே நாங்கள் ஒரு நாள்
அம்மியில் இடிச்சு வச்சு செய்வாங்க.
சரி, இப்போ இந்த குழம்பு சரி, இப்போ முடிவாக சொல்லுங்க, இது குழம்பா இல்லை கிரேவியா?
ம் மகேஷ் அக்கா கொடுத்துச்சு தெரியுமா? ம், கிரேவி தான்.
கிரேவி.
ம்.
ஒரு தடவை நீ உங்கள் வீட்டுக்காரர் பாலத்துக்கிட்ட கொண்டு வந்து நண்டு கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா? நான் வந்து கோட்டூர்லேருந்து வந்தேன்.
ம் வெட்டாமல் இல்லை.
ஆ, அப்போ வந்து அதை நாங்கள் நண்டு ரசம் வச்சுருந்தோம்.
ம்
செம்ம டேஸ்ட்டாக. அப்போ எங்கள் ரெண்டு பேருக்குமே சளி பிடிச்சிருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு ஆ நல்லா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரப்போ தானே போயிருந்தோம். அது வயல் நண்டாச்சு, நாற்று நண்டு.
ஆமாம், இன்னைக்கு வந்துட்டு சூப்பராக நாங்கள் கடல் நண்டில் வந்து நண்டு கிரேவி செஞ்சுருக்கோம். நாங்கள் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான்.